ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். திருப்பாடல் நாற்பது மூன்று. தந்தையே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா, உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. உமது பிரசன்னத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து உமோடு நாங்கள் பயணிக்கிறதற்கு நீரே எங்களுக்கு இந்த நாளை கொடுத்தமைக்காக உமக்கு நன் கோடான கோடிய நன்றிகள் சோத்திரம் அப்பா. நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் உமது கருவியாக எடுத்து எங்களை பயன்படுத்துகின்ற உமது மேலான அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இயேசு ராஜாவே, நாங்கள் எங்கு சென்றாலும் தகப்பனே, உம்மை போல ஒரு உறவு எங்களுக்கு இருப்பதில்லை தகப்பனே. நீர் எங்களை தேவைகளை நாங்கள் நாங்கள் சொல்வதற்கு முன்பாகவே எங்களுடைய திட்டங்களை குறித்து நீர் வகுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் எங்களை குறித்து ஆண்டவரே கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றீர் அப்பா. நீர் எங்கள் மீது அளவு கடந்த ஆண்டவரே அன்பு வைப்பதால் தகப்பனே, நாங்கள் ஆண்டவரே தவறும் போது உன் மனம் கலங்குகின்றது. அப்படியாக இயேசுவே, எங்களுடைய பாவங்களை நாங்கள் அறிக்கையிட்டு ஒவ்வொரு நாளும் உம்முடைய நாமத்தை நாங்கள் சொல்லி துதிக்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றுகிற உமது மேலான அன்புக்காக நன்றி இயேசப்பா. ஆண்டவரே, நாங்கள் எத்தனையோ பாவிகளாக இருந்தாலும் ஆண்டவரே, நீர் எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கரம் விரித்து காத்து கொண்டிருக்கின்றீர். அந்த ஆண்டவரே, அந்த கரத்துக்குள் தகப்பனே நாங்கள் வருவதற்கு தகுதியற்றவர்கள் அப்பா. ஆண்டவரே, எங்களை தகுதி உள்ள பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீரப்பா. ஆண்டவரே, நாங்கள் மாற்றம் என்பது தகப்பனே ஆண்டவரே எங்களிடத்திலிருந்து வர வேண்டும். அந்த மாற்றத்தை தகப்பனே நாங்களே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களுடைய சிந்தனையிலும் எங்களுடைய செயல்களிலும் எங்களுடைய சொல்களிலும் தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் மாற வேண்டும் தகப்பனே. இந்த உலகத்தில் எத்தனையோ தகப்பனே காரியங்கள் ஆண்டவர் நாங்கள் செய்தாலும் ஒரே உமது சன்னிதானத்தில் இருக்கின்ற அந்த ஒரு மேலான பிரசன்னத்தை போல ஆண்டவர் எங்களுக்கு எதுவும் வருவதில்லை. பாவம் இடத்தில் ஆண்டவரே நாங்கள் சரணடையும் போது அதில் இருக்கின்ற அமைதி எங்களுக்கு வேறு எங்கும் கிடைப்பதில்லை. அப்படியாக இயேசுவே, உங்களை நாங்கள் உற்று நோக்கும் போது தகப்பனே ஆண்டவரே நீர் எங்களோடு பேசும் போது தகப்பனே ஆண்டவரே எங்களுடைய செவிகளை திறப்பீராக, எங்களுடைய மனதை திறப்பீராக, ஆண்டவரே எங்களுடைய தெய்வீக கண்களை திறப்பீராக. ஆண்டவரே உம்மை நோக்கி உற்று பார்க்கின்ற ஆண்டவரே மகனாக மகளாக எங்களை மாற்றுவீராகப்பா. ஆண்டவரே எங்கள் உள்ளம் தல் ஆண்டவரே தலை முதல் ஆண்டவரே கால் முதல் தகப்பனே இருக்கின்ற எல்லா ஆண்டவரே தேவையற்ற ஆண்டவரே காரியங்களை நீர் எடுத்து போடும் ஆண்டவரே. ஆண்டவரே எங்களிடத்தில் மாற்றி போடுவீராக. ஆண்டவரே நீரை தொட்டு குணப்படுத்துவீராக. பா இயேசுவே, எங்கள் மனதிற்குள் இருக்கின்ற ஆண்டவரே ஒவ்வொரு ஆண்டவரே தீய எண்ணங்களையும் ஆண்டவரே கஷ்டங்களையும் ஆண்டவரே எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. நீரே ஆண்டவரே ஆண்டவரே எங்களுக்கு எடுத்து எல்லாவற்றையும் மாற்றி போட்டு எப்போதும் தேவ பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக அப்பா. பா ராஜா ஆண்டவரே, எத்தனை உறவுகள் இருந்தாலும் ஆண்டவரே எங்களை யாரும் புரிந்து கொள்வதில்லை தகப்பனே. ஆண்டவரே உம்மை தவிர தகப்பனே எங்களை புரிந்து கொள்வதற்கு வேறு யார் இருக்கின்றார் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய கண்ணீர்களை ஆண்டவரே ஆண்டவரே நாங்கள் வீணடிக்காமல் ஆண்டவரே அந்த தேவனிடத்தில் நாங்கள் அந்த கண்ணீரை வடிப்பதற்கு இயேசுவே எங்களுக்கு வந்து ஒரு வாஞ்சியை கொடுப்பீராக ஆண்டவர், தாகத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. உமது வல்லமை தேவை அப்பா, உமது வல்லமை எங்களுக்கு வேண்டும் அப்பா. ஆண்டவரே உமது வல்லமை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்வதற்கு தகப்பனே இந்த அதிகாலையிலே தகப்பனே நாங்கள் ஓடோடி வந்திருக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே பேர் பேராக ஆண்டவரே நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. அவர்களுடைய எண்ணங்களின் அவருடைய ஏக்கங்களை நீர் பார்ப்பீராக. அப்படியாக இயேசுவே அவரை யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ அவரை எல்லாரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. உம் பாதத்தில் நாங்கள் ஒப்படைக்கின்றோம் தகப்பனே. நீரே அவர்களுக்கு உற்ற துணையாளராக ஆண்டவரே அன் அன்னையாக தந்தையாக அப்பா நண்பராக இருந்து அவர்களை அரவணைப்பீராக ஆண்டவரே. இந்த உலகம் ஆண்டவரே அன்புக்காக ஏங்கி தவிக்கின்றன ஆண்டவரே. அன்பில்லாத மக்களை தகப்பனே ஆண்டவரே நீரே அவர்கள் உமது பாசத்தை அவர்களுக்கு பொழிவீராக. அப்படியாக இயேசுவே கடவுளே உமது அன்பை சுவைப்பதற்கு ஆண்டவரே உமது அன்பை நாங்கள் ஆண்டவரே நிரந்தரமாக பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவரே உமது வார்த்தையின் மூலம் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே உள் வாங்கி தகப்பனே அதை நாங்கள் தியானிக்கும்படியாக எங்களுக்கு ஆண்டவரே அந்த ஒரு நல்ல ஒரு ஆண்டவரே தெய்வ பயத்தையும் ஆண்டவரே தெய்வ ஞானத்தையும் எங்களுக்கு கொடுப்பீராக. பா இயேசுவே இளம் பிள்ளைகளையும் ஆண்டவரே இளைஞர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே இந்த வாலிப வயதிலே தகர தகப்பனே கண்ணா பின்னமாக அவர்கள் வாழாதபடி தகப்பனே அவரை கட்டுப்பாடோடு அவர்கள் வாழ்வதற்கு ஆண்டவரே உமது தூயாவின் துணையை அவர்களுக்கு ஆண்டவரே அவர் நாடுவார்களாக. அப்படியாக இயேசுவே அப்பா நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. ஆண்டவரே முதியவர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. வீட்டில் ஆண்டவரே பிரச்சனைகள் ஆண்டவரே எத்தனையோ பிரச்சனைகள் ஆண்டவரே தாங்கி கொண்டிருக்கின்ற ஆண்டவரே ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் ஆண்டவரே இந்த பிரச்சனைகளுக்கு நீரே தீர்வு காணும்படியாக ஆண்டவரே நீரே அவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் இயேசுவே.
அப்பா ராஜா, உம்மிடத்தில் தகப்பனே நாங்கள் நாங்கள் பாதம் ஆண்டவரே உட்காரு, உன் பாதத்தில் நாங்கள் அமர்ந்து தகப்பனே உம்முடைய ஆண்டவரே வார்த்தையை நாங்கள் கேட்டு நிறைய மன நிம்மதியை நாங்கள் பெறுவோமாக. அப்படியாக இயேசுவே நீரே எங்களை ஏறெடுத்து பாரும். எங்களுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் ஆண்டவரே இன்பம் துன்பம் எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. எல்லா நேரங்களிலும் ஆண்டவரே நாங்கள் சமநிலையோடு நாங்கள் இருப்பதற்கு ஆண்டவரே நீரே எங்களுக்கு கற்றுத் தருவீராக. ஆண்டவரே நீர் ஒருவரே எங்களுக்கு ஆசிரியர், நீர் ஒருவரே எங்களுக்கு துணையாளர், நீர் ஒருவரே எங்களுக்கு வாழ்வும் வழியும் ஆண்டவரே நீர் ஒருவரே எங்களுக்கு ஒளியாக இருந்து ஆண்டவரே எங்களை ஒளியின் பாதையில் நடத்துவீராக. அப்படியாக இயேசுவே எங்களுடைய ஆண்டவரே எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் ஆவியும் ஜீவனுமாய் இருக்கின்ற எங்கள் அன்பு நேசரே ஆண்டவரே துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.